சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இந்த மூன்று இன்டெக்ஸோடைய இம்பார்ட்டண்ட்டான LEVELS எது, எந்த இரண்டு லெவல் அப்படின்றது நமக்கு மேஜரான ஒரு அப் மூவோ அல்லது டவுன் மூவோ கொடுக்கும், எங்கேருந்தெல்லாம் மார்க்கெட் வந்து பிளாஸ்ட் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, அடுத்த மூன்று நாட்கள் ட்ரேடிங் வந்து எப்படிலாம் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு போங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டியை பொறுத்தவரை என்ன வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேஜராக பிளாஸ்ட் ஆகக்கூடிய LEVELS என்ன அப்படின்றத நான் வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிடுறேன். இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்றது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்திருக்கு, சரிங்களா? சப்போர்ட் அப்படின்றத நான் வந்து ரெட்டில் மென்ஷன் பண்ணிடுறேன். ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து க்ரீனில் வந்து காமிக்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு. ஏறக்குறைய இந்த ஐநூறு புள்ளிகள் தான் நமக்கு மார்க்கெட்டில் அடுத்த மூன்று நாளைக்கு ட்ரேட் நடக்கும் ஏரியாவாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது, சரிங்களா? இதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை நான் வந்து இப்போ பேசலாங்களா? ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்கூட்டியே பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி மார்க்கெட் அப்படின்றது எலெக்ஷன் சென்டிமெண்ட்டில் வந்து இருக்குது. அப்போது எப்போல்லாம் வந்து ஒரு நல்ல கரெக்ஷன் வருதோ அப்போது மார்க்கெட்டில் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அப் மார்க்கெட்டை கீழே இறங்க விடாமல் வந்து பண்ணுறாங்க. எப்போல்லாம் ஷார்ப்பாக கீழே விழுகுதோ அப்போது பையர்ஸ் வந்து மார்க்கெட்டை ரெக்கவர் வந்து பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் எப்போ வந்து டவுன் சைடில் போனாலும் என்ன நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்மூவ், ஒரு ஸ்ட்ராங்கான அப்மூவாகவே இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து எலெக்ஷன் மூட்டில் வந்து இருக்காங்க அப்படின்றது என்னுடைய ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன், சரிங்களா? அதை தான் நான் ப்ரீவியஸாக எல்லா வீடியோலையும் இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் எல்லாம் சொல்லியிருக்கேன். ரீசெண்டாக நமக்கு அதுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றதையும் வந்து பார்க்குறோம், சரிங்களா? மார்க்கெட் எப்பெல்லாம் விழுகுதோ அப்பெல்லாம் வந்து ரெக்கவரி நடந்திருக்கு. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய மூணு நாட்களும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாட்கள். சரிங்களா? புதன்கிழமை புதன்கிழமையை தவிர அடுத்த செவ்வாய்க்கிழமையும் வெள் வியாழக்கிழமையும். சரிங்களா? ஆக மொத்தம் நாலு எக்ஸ்பைரி நடக்க போகுது. நாலுமே பார்த்தீங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரிஸ். நாலு மந்த்லி எக்ஸ்பைரிஸ் அப்படின்றது ரொம்ப மேஜரான ரோல் வந்து ப்ளே பண்ணும். சரிங்களா? நாலு மந்த்லி எக்ஸ்பைரி வந்து நடக்க போகுது அப்படின்றப்போ அங்கே என்ன இருக்கணும்? மார்க்கெட்டில் வொலட்டைல் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கணும். இப்போது ஒரு வாரத்தில் திங்கட்கிழமையும் லீவு, வெள்ளிக்கிழமையும் லீவு அப்படின்றப்போ அந்த ஐந்து நாட்களில் நடக்கக்கூடிய வேலையை மார்க்கெட் அப்படின்றது மூணு நாட்களில் பண்ணியாக வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கு. அப்போ மூணு நாட்களில் பண்ணணும் அப்படின்னா அதற்கேற்றாற்போல் அங்கே மொமெண்டமும் வொலட்டைலும் அதிகப்படியாக கிரியேட் ஆகணும். என்ன நடக்கணும்? எக்ஸ்பைரி தானே நடக்கணும், டிகே தானே நடக்கணும். அப்படின்றப்போ டிகே போத் சைஸும் நடக்கும். அதாவது இரண்டு புறமும் கால் ஆப்ஷன் சைடும் புட் ஆப்ஷன் சைடும் ரெண்டு சைடும் டிகே ஆகணும் அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணும்? டக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான அப் மூவ் கொடுக்கும். ஓகே, மார்க்கெட் அப் மூவ் தான் போகும் அப்படின்ட்டு நினைக்கிறப்போ புட் ஆப்ஷன் சைடு வந்துடும். இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நான் ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். இப்போது ஒரு கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ ரெண்டுமே வந்து ஐம்பது ரூபாயில இருக்குது அப்படின்ட்டு வச்சுக்கிங்களேன். இப்போ டக்குன்னு வந்து ஒரு அப் மூவ் கொடுக்குது அப்படின்னு வைங்களேன். இந்த புட் ஆப்ஷன் அப்படின்றது இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்துடுது. அப்போது என்ன நடக்குது? இங்கே டிகே ஆயிருச்சு அப்படின்றது அர்த்தம். அடுத்து அங்கேருந்து மார்க்கெட் அப்படியே டக்குன்னு கீழே வரப்போ இது நாற்பது ரூபா ஆகும். அடுத்து அங்கேருந்து மேலே போகுது அப்படின்றப்போ இது இருபது ரூபா ஆகும். அடுத்து அங்கேருந்து கீழே வருது அப்படின்றப்போ இது இருபத்தி அஞ்சு ரூபா ஆகும். அடுத்து இங்கேருந்து மேலே போகுது அப்படின்றப்போ இது பத்து ரூபா ஆகும். சரிங்களா? அதே போல தான் கால் ஆப்ஷன் சைடும் மாறி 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 மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங்கான வாலட்டைல் மூவ்ஸை கொடுக்குறப்போ அந்த டிகே ஆகக்கூடிய வேகம் அப்படின்றது அதிகமாகும். மந்த்லி எக்ஸ்பைரி மூணே நாளில் வந்து நடக்க போகுது. ஸோ இது நமக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இங்கே நமக்கு தேவையான LEVELS வந்து இருக்குது, நமக்கு தேவையான சென்டிமெண்ட்ஸ் வந்து இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வாலட்டைல் அப்படின்றதும் இந்த ஜோனுக்குள்ளேயே இருக்குது. ஸோ நான் இந்த ஜோனுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து தங்கிரும் அப்படின்ட்டு தான் வந்து நினைக்கிறேன். இந்த ஐநூறு பாயிண்ட்டுகளுக்குள்ளேயே இந்த எக்ஸ்பைரி ஆனது முடிவு பெறத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது நாளைக்கு மார்க்கெட்டில் எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம், என்னெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றி பேசுவோம். நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட் டவுனான ஒரு ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு கேப் டவுனோ அல்லது ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங்கோ நடக்கலாம். அப்படி பார்க்குறப்போ நான் வந்து ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டு ஃப்ரைடேவுடைய லோவிலிருந்து ஃப்ரைடேவுடைய ஹை வரை ட்ரா பண்ணிக்கிறேன். அதாவது இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று அந்த ரே லெவல் வரைக்கும் ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் நமக்கு சப்போர்ட் LEVELS. சரிங்களா? இதற்கு எல்லாம் தனிப்பட்ட பெயர் இருக்குது. இதெல்லாம் என் எப்படி வந்து செயல்படும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டால் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? ஐம்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது எனக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல். இது வந்து கோல்டன் ரேஷியோ. மார்க்கெட் அப்படி ஃப்ளாட் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுது அல்லது நல்ல ஒரு கேப் டவுன் கொடுக்குறாங்க, இந்த ஜோனுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்றப்போ இங்கேருந்து ஒரு ரெக்கவரி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இங்கேருந்து ரெக்கவர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கவரியாக இருக்கும். இங்கேருந்து ரெக்கவரி ஆகக்கூடிய மார்க்கெட் குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தை பிரேக் அவுட் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்ற லெவலை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போது இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஸோ மார்க்கெட் டவுன் சைடு வரும்போது தான் ரொம்ப நிதானமாக வந்து ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய மார்க்கெட் எப்படி வந்து இருக்குது, எப்பெல்லாம் ஒரு நல்ல ஃபாலை கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து ஒரு ரெக்கவரி ஆகிடுறாங்க. சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கவரி ஆயிடுறாங்க. இதற்கு முன்கூட்டியே நம்ம எடுத்துக்காட்டு இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள்லாம் வந்து சொல்லிடணும். ஸோ அதனால் இந்த புள்ளியிலிருந்து மேபி வந்து ரெக்கவரி ஆயிடலாம். மார்க்கெட் ஃபால் கொடுக்குறாங்க அப்படின்னா ரெக்கவரி நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதையும் மீறி வந்து ஃபால் ஆகணும் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து தான் ஒரு மேஜரான ஃபாலை கொடுக்கும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது இருபத்தி ஒன்று ஐநூறு வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் இன்கேஸ் மார்க்கெட் கண்டினியூவாக அப்படியே அப்சைட் போகிறாங்க அப்படின்றப்போ நமக்கு ஸ்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் எது? இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணிட்டு சஸ்டைன் வந்து பண்ண முடிகிறதோ அப்போ ஃபர்தராக நம்ம வந்து அப்சைட் போய்க்கலாம். சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான அப்மூவ் கொடுக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறிலிருந்து குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு பிறகு முந்நூற்றி ஐம்பது, எண்பது, நானூறு. சரிங்களா? ஸோ இந்த டார்கெட் வரைக்கும் போகலாம். மார்க்கெட்டு பிளாஸ்ட் ஆகக்கூடிய LEVELS அப்படின்றது ரெண்டு, ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட், ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெண்டையும் பிரேக் அவுட் பண்ணலை அப்படின்னா மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளேயே இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜோனுக்குள்ளேயே இருக்க இருக்க தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா குறைவான டார்கெட்டு மட்டும் வச்சு எக்ஸிட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ அதனால் நான் குறைவான டார்கெட்டை மட்டும் வச்சு எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம ஃபின் நிஃப்டியில் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கோம். ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டை பொறுத்து பார்க்கும்போது இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் அப்படின்ற லெவலுக்கு எபோவா இருபத்தி ஓராயிரத்தி எழுபது வரைக்கும் போயிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ஓராயிரம் டு இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுபது அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்ளையாக இரு வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட் அப்சைடில் ஒரு ஸ்ட்ராங்கான ரேலி வந்து கொடுக்கணும் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுபது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணணும். சரிங்களா? பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் குறைந்தபட்சமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இருபத்தி ஒன்று முந்நூறு வரைக்கும். சரிங்களா? குறைந்தபட்ச டார்கெட்டே இதுதான். ஒரு ஸ்ட்ராங்கான ரேலி இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த புள்ளியை பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில். டவுன் சைடில் ஒரு ரேலி வந்து கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றது இந்த டிமாண்டை வந்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து இருபதாயிரத்தி முந்நூறு அப்படின்ற புள்ளிக்கு இருக்கக்கூடிய இந்த டிமாண்ட்ஸும். ஸோ இங்கே சப்ளையும் டிமாண்டும் எப்படி வந்து செயல்படும்? ரிவர்சலாக வந்து செயல்படும். ஸோ இந்த லெவலில் போய் டச் பண்ணிட்டு ரிவர்சலும் நடக்கலாம், இந்த லெவலை போய் டச் பண்ணிட்டு ரிவர்சலும் நடக்கலாம். அப்போது மேஜரான ஒரு இம்பல்சிவ் வேவை கொடுக்கும், இங்கேருந்து மேஜரான இம்பல்சிவ் வேவை கொடுக்கும். அதையும் வந்து மறந்துடாதீங்க. ஒன் சைட் மார்க்கெட்டாக இருக்கணும்னா தான் இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் வந்து வெளியே வரப்போ தான் ஒன் சைட் மார்க்கெட்டாக இருக்கும். இந்த ஜோனில் டச் பண்ணிட்டு ரிவர்சல் ஆகுறாங்க அப்படின்னா ஃபர்தராக ஸ்ட்ராங்கான ரிவர்சலாக இருக்கும். சரிங்களா? இப்போ மேஜரான லெவல்ஸை வந்து பார்த்தாச்சு. இப்போ இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பது அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இன்கேஸ் இந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா நம்ம மந்த்லி எக்ஸ்பைரியில் வந்து இருக்கும். இப்போ மந்த்லி எக்ஸ்பைரியில் தான் எக்ஸ்பைரி அப்படின்ற வார்த்தையே நமக்கு எகைன்ஸ்டான வார்த்தை தான். நமக்கு இந்த ஜீரோ டு ஹீரோ ஒரு பெரிய மூமெண்டம் இருக்கும், இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப பெரிய ப்ராஃபிட் வந்து பண்ணிட முடியும் அப்படின்ட்டு இந்த எக்ஸ்பைரி அப்படின்றதே இந்த ஆப்ஷன் பையரை ரொம்ப அதிகமாக ஈர்த்து ரொம்ப அதிகமாக அந்த கேபிட்டலை வாஷ் அவுட் வந்து பண்ணிடுது. சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோட மார்க்கெட்டை அட்டன் வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? நார்மலான ஒரு ப்ராஃபிட்டு கன்சிஸ்டண்ட்டாக மாறுவதற்கு முயற்சி வந்து பண்ணுங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். இல்லை எப்பவும் ஒன் சைடு ரேலி தான். நான் இன்றைக்கி ஒரு புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணுறேன் அப்படின்னா அந்த புட் ஆப்ஷன் இன்னைக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மொமெண்டம். அது இப்போ நான் நூறுரூபாய்க்கு பை பண்ணுறேன் அப்படின்னு வைங்களேன், அது நூற்றி முப்பது ரூபா போயிருச்சு அப்படின்னா எக்ஸிட் வந்து பண்ணிட மாட்டேன். சரிங்களா? நூற்றி ஐம்பது வந்துருச்சுன்னா இன்றைக்கி டே ஃபுல்லாக அதை வந்து ஹோல்டு பண்ணிடுவேன். அது எவ்வளோ தூரம் போகுதோ அதை எல்லாத்தையும் பிடிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. சரிங்களா? டெய்லி பத்து புள்ளிகள், நூறுரூபாய்க்கு பை பண்ணுறேன் அப்படின்னா அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபா. டெய்லியும் இருபது இருபது பாயிண்ட்டுகளை ப ப்ராஃபிட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல்ஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். கான்ஃபிடென்ஸ் லெவல்ஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நானும் ஒரு நல்ல ட்ரேட் என்னால் வந்து எடுக்க முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே வந்து தேவைப்படாது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக மாறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போது நாளைக்கு நடக்கிறதுலேயே மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோனை வந்து மார்க்கெட் வந்து வச்சிருக்கு. இருபதாயிரத்தி எட்நூற்றி நாற்பதிலிருந்து இருபதாயிரத்தி அறநூற்றி எண்பது வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது நமக்கு ரொம்ப மோசமான ஒரு ரேஞ்ச். சரிங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைட்வேஸ், இங்கே ஒரு சைட்வேஸ், இந்த புள்ளி டச் பண்ணிட்டு ஒரு ரிவர்ஸ் எல்லாம் நாங்கள் இங்கே போனாங்க, இங்கேருந்து ரிஜெக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியே தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் டவுனாகவோ ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். இந்த இருபதாயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்ற புள்ளியிலிருந்து ரிவர்சல் எடுக்கலாம். இருபதாயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்ற புள்ளியில் ரிவர்சல் எடுத்தாங்க அப்படின்னா அதிகபட்சமாக இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இருபதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து, இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறு, இருபதாயிரத்தி ஐநூறு அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக இருபதாயிரத்தி நானூறு வரைக்கும் வரலாம். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, மார்க்கெட் அப்படின்றது எலெக்ஷன் மோடில் வந்து இருக்காங்க. எலெக்ஷன் மோடில் வந்து இருக்காங்க அப்படின்னா எப்போது வேணும்னாலும் வந்து ரிவர்சல் வந்து நடக்கலாம். ஸோ அதனால் எக்ஸாக்டாக மார்க்கெட் இந்த புள்ளியில தான் வந்து ரிவர்சல் எடுக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸாக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து சொல்லிட முடியாது. மார்க்கெட்டில் இப்போது என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சப்போர்ட் வந்து வச்சுருந்தாங்க. சரிங்களா? இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, டவுன் சைட் போவீங்க. அல்லது இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்னா டவுன் சைட் போவீங்க. அப்போது இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்ட்டு நம்பி எக்ஸ்பெக்ட் பண்ணி புட் ஆப்ஷன் சைட் போனோம்னா என்ன ஆகும், மார்க்கெட் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரெக்கவரி ஆயிரும். சரிங்களா? ஸோ அதனால் இங்கே தான் மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக வந்து ரெக்கவரி ஆகும் அப்படின்ட்டு நம்மளால் இப்போதைக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கெட் அப்படின்றது டெக்னிக்கலாக ப்ளே ஆவதை விட சென்டிமெண்ட்டாக அதிகமாக வந்து ப்ளே ஆகுது. சரிங்களா? ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கிங்க. இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிறப்போ ரொம்ப கவனமாக வந்து இருங்க. இந்த ஜோனுக்குள்ளே இருக்குது அப்படின்னா மார்க்கெட் அதிகமாக டிகே ஆகும். டிகே அதிகமாக நடக்குது அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே ஜீரோவை நோக்கி தான் ஈர்க்கும். சரிங்களா? எல்லா ஸ்ட்ரைக் ப்ரைஸும் ஜீரோவை நோக்கி தான் அதிகபட்சமாக அதிக வேகமாக ஓடும். ஸோ அதனால் இங்கே அந்த தவறுகளை வந்து தவிர்த்துருங்க. இன்கேஸ் இருபதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவலுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் இருபது தொள்ளாயிரம் இருபது தொள்ளாயிரத்தை பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? இருபத்தி ஒன்றாயிரத்திலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுபது வரைக்கும் என்ன ஜோன், ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சல் ஏற்படக்கூடிய ஜோன். ஸோ அந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் போயிருச்சு அப்படின்னா ரொம்ப கவனமாக வந்து இருந்து ட்ரேட் பண்ணுறது ரொம்ப அவசியம்.
அடுத்து பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு. ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான அப் மூவ் வந்து இருக்கும். சரிங்களா? ஒரு டவுன் மூவ் ரேலி வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு அப்படின்ற லெவலில் பிரேக் டவுன் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த ரெண்டு புள்ளி தான் மேஜரான ஒரு லெவல். ஆனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இந்த ஜோனுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து முடிஞ்சிடும். இந்த ஜோனுக்குள்ளேயே அடுத்த ஒரு வாரம் இந்த ஜோனுக்குள்ளேயே தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டாகவோ ஒரு ஃப்ளாட் டவுனாகவோ ஒரு ஓப்பனிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வைங்களேன். இங்கே ஒரு ஜோனை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. சரிங்களா? நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறிலிருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் வைங்க, ஒரு நானூறு புள்ளிகளுக்குள் மார்க்கெட் வந்து இருக்குது. இந்த நானூறு புள்ளிகளுக்குள் இருக்கக்கூடிய மார்க்கெட் அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு மார்க்கெட். சரிங்களா? இப்போதைக்கு நானூறு புள்ளிகள்லாம் பேங்க் நிஃப்டிக்கு ஒரு மேட்ரே வந்து கிடையாது. இந்த நானூறு புள்ளிகள் அப்படின்றதெல்லாம் பேங்க் நிஃப்டியில இப்போ சர்வ சாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண நாள். ஒரு ரேலி அப்படின்னாவே வந்து ஒரு ஆயிரம் புள்ளிகள் அதுக்கு மேலேயே வந்து போயிடுது. ஸோ அதனால் பேங்க் நிஃப்டியில் நானூறு புள்ளிகள் அப்படின்றதெல்லாம் ஒரு நார்மலான டேவாக தான் இப்போதைக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த நார்மலான ஒரு டேக்குள்ளே நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வொலட்டைல் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? இப்போதைக்கு இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியை தொட்டு விட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாம். நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறிலிருந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா திரும்பவும் நாற்பத்தி ஆறு எட்நூறு, நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம் வரைக்கும் போகலாம். நாற்பத்தி ஆறு அறநூறு அப்படின்ற புள்ளியை எப்போ பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறு, நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறுக்கு பிறகு நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு, நாற்பத்தி ஆறாயிரத்தி நூறு இந்த லெவல் வரைக்கும் வரலாம். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, மார்க்கெட் அப்படின்றது எலெக்ஷன் மூடில் இருக்குது. எப்போது வேணுமானாலும் ரிவர்சல் அப்படின்றது நடக்கும் அப்படின்றது என்னுடைய எண்ணமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. எலெக்ஷன் மூடில் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம எப்பவும் மறந்துட வேணாம். மார்க்கெட் அப்படின்றது ஒரு மேஜரான நியூஸை பேஸ் பண்ணி வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய நியூஸ், ஒரு இந்தியாவை பொறுத்தவரை அந்த எலெக்ஷன் அப்படின்றது ஒரு பெரிய நியூஸ். அந்த பெரிய நியூஸை நோலேயே வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால டெக்னிக்கல் வைஸாக மார்க்கெட்டை நம்ம போகிறப்பையும் சரிங்களா இந்த சென்டிமெண்ட்டையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு அப்படின்ற லெவலை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக ஸ்ட்ராங்கான டவுன் மூவ் வரும். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு, முந்நூறு, அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் கூட போகலாம். ஆனால் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறை பிரேக் டவுன் பண்ணணும். அதுவே இந்த ஜோனில் இருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு வரைக்கும் போகும். நான் இங்கே வந்து என்ட்ரியே எடுக்க போகிறதுக்கு வந்து கிடையாது. ஒன்றா நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு டெஸ்ட் பண்ணுறாங்களா, நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்ற லெவலில் பேட்டர்ன் வந்து உருவாகி ரிவர்சல் எடுக்குது அப்படின்னா ஒரு டவுன் மூவ், ஒரு நூறு புள்ளிகள் நூற்றி ஐம்பது புள்ளிகள் அது மாதிரி டவுன் மூவ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவே நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு, நாற்பத்தி ஏழு எட்நூறு, அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இந்த மூன்று இண்டெக்ஸோடைய இம்பார்ட்டண்ட்டான LEVELS எது, எப்படிலாம் மார்க்கெட் அடுத்த வாரம் வந்து இருக்க போகுது அப்படின்ற என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனும், மார்க்கெட்டில் அடுத்த வாரம் எவ்வளோ எச்சரிக்கையாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் வந்து ஏற்படுத்தியிருப்பேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.